Vettaiyan படத்திலிருந்து first single song Manasilaayo lyric video இப்போ வந்திருக்கு. மரணமாச சாங்கில் லெஜெண்டரி சிங்கர் எஸ்பிபியை சும்மா ஒன் லைனுக்கு பாட வச்சுட்டு மொத்தத்தையும் Anirudh டேக் ஓவர் பண்ணிக்கிட்டது போல் இந்த மனசிலாயோ சாங்லையும் லெஜெண்டரி சிங்கர் மலேசியா வாசுதேவனை பேக்ரவுண்ட் ஹம்மிங்காக ப்ளஸ் சில லிரிக்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மொத்த லிரிக்ஸுமே Anirudh பாடியிருக்கிறாரு. மலையாளம் அண்ட் தமிழ்னு ரெண்டு லாங்குவேஜஸையும் கலந்து லிரிக்ஸ் இதெல்லாம் சூப்பராகவே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பீட்டில் சாங் முழுக்கவே நல்லா வைப் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. இந்த வீக்கில் தான் கேரளாவில் ஓணம் ஃபெஸ்டிவலும் வருது. எந்த டைமில் இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணது நல்ல ஐடியா தான். சாங்க்கு மலையாளத்தில் கண்டிப்பாக நல்ல ரீச் இருக்கும். மலேசியா வாசுதேவனுக்கான போர்ஷன்லாம் சும்மா சூப்பராகவே வந்திருக்கு. வர அக்டோபர் பத்தாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடான்னு பேன் இந்தியாவாக Vettaiyan படமே ரிலீஸ் ஆக போகுது. இந்த சாங் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.